திங்கணுமா? அதை அதான் என்ன இருக்குன்னு தெரியல. தின்னுட்டு அப்புறம் ஆலங்குளத்துக்கிட்ட கார் வருது எடுத்து அண்ணாச்சி ஏப்பம் ஒரு மாதிரி வருது, நான் கொன்றுவேன், திங்காதுன்னு சொன்னோம்ல. அதை ஒரு மேடையில் கண்ணதாசன் சொன்னார், இந்த குடி மட்டும் என்னை ஆட்கொள்ளவில்லை என்றால் இந்திய குடிமக்கள் அத்தனை பேர் நெஞ்சத்திலேயும் நான் குடியிருந்திருப்பேன்னு வருத்தப்பட்டார். தவறு. உண்மை சொல்றதுல அவரமா எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில் 2 பேர் தான் தங்களுடைய சுயசரிதியை உண்மையாக எழுதுனாங்க. ஒன்று காந்தி, அப்புறம் கண்ணதாசன். காந்தியை மறைக்கவே இல்லை எல்லாத்தையும். உங்க மூத்தவங்க இப்படி போயிட்டாருன்னு காந்தியிட கேட்டால் காந்தியடிகள் சொல்றாரு, என் தந்தை மரணப்படுக்கையில் இருக்கிற பொழுது அதை ஒரு அறையில மரணப்படுக்கையில் கிடக்கிறார், அந்த நேரத்தில் என் மனைவியை கட்டாயப்படுத்தி நான் புணர்ந்தேன், அந்த காம வெளிப்பாடு அனைத்தும் சேர்ந்து இவன் பிறந்தான். அந்த கண்ணதாசன் வாழ்க்கையில் இந்த வாழ்க்கை போனால் வெளிப்படையாக எழுதுவார், பொய்யே ஒன்றுலையும். எதுக்கு சொல்றேன் தெரியுமா? இளைஞர்களுக்கு சொல்லுங்க, உண்மையா இருக்கணும். அதான் கண்ணதாசன். எல்லாரும் அவர் கட்சி மாறவே இல்லை. மானிடரை பாடி அவர் மாறுவதும் இயேசுவதன் வாடிக்கையான வழக்கம். மலை அளவு தூக்கியவுடன் கடல் அளவு தாழ்த்துவதில் மனிதரில் நான் தேவமிருகம். நான் அவர்களை திட்டுகிறேன் என்று சொல்லுகிறார்கள், நான் மாறிவிட்டேன் என்கிறார்கள். இல்லை இல்லை, நான் நம்பிய தலைவர்கள் மாறினார்கள், மாறியவர்களை நான் விமர்சனம் செய்தேன், உடனே நான் மாறிவிட்டேன் என்கிறார். ஒரு பாட்டு கவலை இல்லாத மனிதனை எழுதிப்பார். இதை சந்திரபாபு இருக்கான்ல, சந்திரபாபுன்னு தூத்துக்குடிக்காரன் தானே, மீனவர் பையன். போர் எல்லையில் போய் வீரர்களையெல்லாம் மகிழ்ச்சிப்படுத்திட்டு ஜனாதிபதியை பார்க்குறோம். அப்போ குடியரசுத் தலைவர் டாக்டர் ராதாகிருஷ்ணன். இப்போ டாக்டர் ராதாகிருஷ்ணன் முன்னால் சந்திரபாபு பாட சொல்லியிருக்காரு விஸ்வநாதன். சந்திரபாபு பிறக்கும் போதும் அழுகின்றார், இறக்கும் போதும் அழுகின்றார், ஒரு நாளேனும் கவலையில்லாமல் சிரிக்க மறந்தாய் மானிடனே, இரவின் கண்ணீர் பனித்துளி என்றார், முகிலின் கண்ணீர் மழையெனச் சொன்னார், இயற்கை அழுதால் உலகம் செழிக்கும், மனிதன் அழுதால் இயற்கை சிரிக்கும். ராதாகிருஷ்ணன் என்ன பண்ணியிருக்காரு, ரசிச்சுட்டாராம். என்னமா பாடுறடா என்னமா பாடுறடா. அந்த சந்திரபாபு லூஸ் என்ன பண்ணியிருக்கான், அவர் மடியில போய் உட்காந்துட்டாரு, குடியரசுத் தலைவர் மடியில உட்காந்துட்டு நீ தாண்டா இந்தியாவிலே சிறந்த ரசிகன் நாளைய பிடித்து ஆட்டான். அவன் தான் கலைஞர். பாடுகிற பொழுது இவர் குடியரசுத் தலைவன் அவனுக்கு நினைவில்லைன்னு வைங்க, அவன் தான் கலைஞர். ராதாகிருஷ்ணன் என்ன சொல்லியிருக்காரு, உன்ன மாதிரி ஒரு நல்ல குழந்தை என் மடியில உட்கார்ந்தேல எனக்கு பெருமைடான் இருக்கான்.
இல்லை, பண்பு இருக்கணும். அதுக்கு தான் ராதாகிருஷ்ணன் தினத்தை ஆசிரியர் தினமாக கொண்டாடுறோம். அந்த பாட்டில் எவ்வளோ செய்தி பார்த்தீங்களா? பிறக்கும்போதும் அவ ஆள்றா பொண்ணு, இறக்கும்போது எல்லாருமே ஆள்றோம் இல்லையா? ஆனால் அப்படி அழணும். எனக்கு தெரியும், நான் இறந்தால் உலகத்தில் இருக்க தமிழர்கள் பூரா எனக்காக அழுவாங்க. எனக்கு அந்த நம்பிக்கை. அப்படி அப்படி வாழணும். உங்கள்கிட்ட எல்லாம் சொன்னால் வாழ்க்கை என்பது ஒன்றும் இல்லைம்மா. இந்த ஒரு 1000 பேர் நம்ம உறவு இல்லாதவன் நமக்கு அழணும் இறந்தான். எங்கள் கிராமத்தில் ஒருத்தன் செத்தான், ஊரே அழுவும். அவன் அப்படி நல்லவன் இல்லையே நான் ரொம்ப யோசித்தேன். ஒரு பேர் மட்டும் ரொம்ப அழுதான். என்னில் நேற்று வரை நான் தான் ஆச்சு, அவனுக்கு ஒன்றுமே கொடுக்காம தான். என்கிட்ட ஒரு 500 ரூபா நேற்று வாங்கிட்டு இன்னைக்கு செத்துட்டானே. அவன் மொத்த ஊர்லேயும் கடன் வாங்கிட்டு செத்துங்க. அந்த ஒரு பேர் எஸ்கேப் ஆகணும் பார்த்துங்க, அவன்டையும் வாங்கிட்டு அப்படி இறக்கப்படாது. கண்ணதாசன் பாருங்க, அவர் மரணம் அவருக்கு தெரிஞ்சிருந்தது. கடைசி பாட்டு மூன்றாம் முறை எழுதுற, கண்ணே கலைமானே கன்னி மயிலன கண்டேன் உன்னை நானே அந்தி பகல் உன்னை நான் ஆதரி. அப்போ இளையராஜாட்ட காரில் போகும்போது சொன்னான், ராஜா இதாண்டா கடைசி பாட்டுன்னு இருக்கார். அது கடவுள் சொல்ல வைக்கும். அமெரிக்காவுக்கு போறாரு. அமெரிக்காவில் அந்த தண்ணியெல்லாம் பார்த்து, சுத்தமான தண்ணியை பார்த்தோன்னே இங்கே இறந்தா சுகம்டான் இருக்காரு. இறந்துட்டாரு. சில பேர் சாகவே மாட்டேங்கானே, ரொம்ப கெட்டிக்காரன் பூரா செத்துருதான். அதுக்கு நாலடியார் ஒரு பதில் சொல்லுது, சாரை பூரா கடவுள் குடிச்சிருவான், சக்கையை விட்டுருவாங்குது. நாலடியாரில் ஒரு பாட்டு சொல்லுது. இந்த இறக்கும், அது பிறக்கும் போது மட்டும் நினைச்சு பாருங்க. இரவின் கண்ணீர் பனித்துளி என்பார், முகிலின் கண்ணீர் மழை எனச் சொல்வார். இயற்கை அழுதால் உலகம். அது இயற்கையை பாருங்க, நினைச்சா அழிச்சிட்டு பாருங்க. உத்தரகாண்ட் அழிச்சுக்கிட்டு இருக்கு, அங்க பீகார் அழிச்சுக்கிட்டு இருக்கு வெள்ளம் உண்டா இல்லையா? நம்ம கடவுள் பக்தியெல்லாம் போலி அல்ல. அத்தா, இந்த போன தடவை ஜார்க்கண்டுக்கு எல்லாரும் சிவபெருமானை தானே கும்பிட போனானுவா. சிவபெருமான் தலையில தானே கங்கை இருக்கு. கங்கையில வெள்ளம் வந்து இல்லை அவ்வளோ பேரும் செத்து போயிட்டானா சிவபெருமான் ஏற்றுக்கிட்டா இருந்தானே சொல்லணும். அதை விட்டு எல்லாரும் வந்து தப்பி வந்து விட்டேனுங்க. அப்போ இவன் சாமியை கும்பிட போல களவணிப்பேன். எல்லாம் சாமி கும்பிட இடத்துல சாமி ஒன்று எடுத்துக்கிட்டாருன்னா என்ன சொல்வார்? வந்த நாள் முதல் இந்த நாள் வரை வானம் மாறவில்லை, வான் நதியும் காற்றும் கடலும் கோளும், மனிதன் மாறிவிட்டான் மதத்தில். என்ன பாட்டு அது? மதம் தான் நம்மளை சங்கடப்படுது. இந்த ராமன் பாருங்க, வேடனை குகனை தம்பியாக்கிக்கிட்டான், சுக்ரீவனை குரங்க தம்பியாக்கிட்டான், அரக்கனை தம்பியாக்கிட்டான். ஆனால் அவனை வச்சுக்கிட்டே அடுத்தவனை கொல்லணும் காணுல. அவன் ரொம்ப நல்லவனா இருந்திருக்கான் ராமே. நான் தான் என் கவிதையில் ஒன்று எழுதினேன், வாஃபர் ஐயப்பன் வழிபாட்டு உறவை பாபர் ராமருக்கும் நீட்டி தொலையுங்கள்னு. இந்த ஐயப்பனை கும்பிட போனோம்னா பாபர் சமாதியில் கும்பிட்டு தானே பார்ப்பான். என்னடா மதம் எனக்கு புரியலையே. குஜராத்தில் ஒரு பெரிய பூகம்பம் வந்து இல்லை, எரிக்க வேண்டியவனை பூரா புதைச்சான், புதைக்க வேண்டியவனை பூரா எரிச்சான். அங்கே மதம் இல்லையே.
நான் சுனாமி வந்த அன்றைக்கு நான் எங்கே இருக்கேன், நாகப்பட்டினத்தை கடற்கரை அங்கே வந்து லயன்ஸ் கிளப்பில் பேச போயிருக்கேன். பாபு சண்முகம் விடுதியில் தங்கியிருக்கேன். விடுதி கடற்கரையில் இருக்குது. என் டிரைவர் மேலே ஓடி வந்தான் சாவல மீது. என்னுடைய ஓட்டுநர் வந்து இஸ்லாமியர், என்னுடைய உதவியாளர் கிறிஸ்தவர். மேலே ஓடி வந்தான். என்னடான்னு கேட்டேன். அண்ணே கடல் உள்ளே வருதுன்னா. வந்தால் செத்து போக வேண்டியதான், உட்காருன்ட்டேன். அவனுக்கு அகத்தியன் இருக்கான்ல, காதல் கோட்டைன்னு ஒரு படம் எடுத்தான ஒரு பையன், அவன் என்னை பார்க்க வந்திருக்கான். அந்த கடல் உள்ளே வருதுன்னு தெரிஞ்ச உடனே அகத்தியன் எங்கே போனான்னே தெரியல. எனக்கு முன்னால் கும்பகோணத்துக்கு போயிட்டான். எது? அப்போ நாங்கள் இறங்கி வந்தோம், கடல் திரும்ப உள்ளே போகுதியா, போய் பார்த்தேன்யா. 5 நிமிஷத்தில் 3000 பிள்ளைகள் சடலமாக இருந்தது. ஆனால் அதுக்குன்னே கவிதை எழுத கவிஞர் இருக்கான் நம்ம நாட்டில். கடலே அரக்கனே இவன் பாதி சினிமாக்கார பிள்ளை அங்கே போய் அது உதவி போடணும்னு ஒரு பேரும் உதவி பண்ணல. அந்த வடநாட்டு சினிமாக்காரன் தான் எல்லா பேருக்கும் வீடு கட்டி கொடுத்தான். அதில் 3000 குழந்தைகள். மனிதர்கள் யார் என்று அன்றைக்கு தான் நான் பார்த்தேன். அங்கே இருந்து அந்த நாகப்பட்டினத்திலிருந்து நடந்தே போறாங்க, வீட்டை விட்டுட்டு எல்லா சொத்தையும் விட்டுட்டு அவ்வளோ பேர் ஓடுறான்னா, அப்ப இறைவன் தன் கையிலே தானே ஆட்டுகிற சக்தியை வச்சிருக்கான். உனக்கு ஒரு சுனாமியில் அத்தனை பேர் ஏன் ஓடி வந்த வேறு வீடுகளெல்லாம் விட்டுட்டு? அது முதல்ல ஒழுங்கா அடக்கமா கடவுளை நம்பி கடவுளுக்கு மரியாதையோடு இருந்தா அவர் அதை செய்வார் ஐயா? கடவுளுக்கு கண்ணிலே அவருக்கு எல்லாம் கண்ணு இருக்கு. எவனை கொல்லணும்னு தெரிஞ்சானே கொல்றாரு. இப்போ மகாத்மா காந்தியை சுட்டுட்டா நல்லா வருத்தப்படுறான். ஆனால் கடவுள் என்ன முடிவு பண்றாரு தெரியுமா? இவனுடைய மரணம் எல்லோருக்கும் நினைவிலே இருந்தால்தான் இன்னொருவனை சுட வேண்டும் என்கிற எண்ணம் வராதுங்கிறது தான் அவரை சுட வச்சான் கடவுள். சில மரணம் அப்படிதான் நடக்கணும். அப்ப நடந்தா தானே அறிவு வரும் நமக்கு. ஆனா அப்புறமும் நிறுத்த மாட்டேங்கானுங்களே. என்னைய கூட அண்ணாச்சி நான் வேணா உங்களை கொல்லட்டுமான்னு கேட்கானே. ஸோ போட்டு ஒரு 2-3 மாதம் போட்டு நான் சொல்லி விடுதான் வந்து நீ என்னை கொன்னுக்கு ஒன்றும் வேண்டாம்ல. திருநெல்வேலியா ரொம்ப சங்கடம். சட்டக்குன்னு அறுவலை தூக்கிடுவான். அது ஒன்றும் கிடையாது, நல்லா படித்தவன் தூக்குறான், அதான் வருத்தம். அப்போ படிப்பு படிப்பு அல்ல. நுண்ணிய நூல் பல கற்பினும் தன் உண்மை அறிவே மிகுங்கார் வள்ளுவர். அவன் என்னதான் படிச்சிருந்தாலும் அவனுடைய இயல்பான ஒரு குணம் இருக்கும்னா ஆழ் மனது அது வெளியே வந்துடும் சங்கடம் வரும்போது. சட்டுன்னு அருவாளை தூக்கி தான் நான் MABL தெரியுமான்னு சொல்லி, MABL தெரியுமான்னு சொல்லிட்டு வெட்டணும். அப்போ யார் ஆஜராவா உங்களுக்கு கேட்டேன், நானே ஆஜராயிருவேன். அவன் தான் MABL தானே சண்டாளம். அதான் மதம். மனிதன் மாறிவிட்டான் மதத்தில். என்னெல்லாம் சொல்லுவார் அதில்? எதெல்லாம் கண்டு மனுஷன் என்னத்தெல்லாம் கண்டுபிடிச்சான்னு கேட்பார். பாரில் இயற்கை படைத்ததையெல்லாம் பாவி மனிதன் கெடுத்து விட்டானே. ஒரு இஸ்லாமியரை தான் பாடுவார். இப்ப இயற்கை வளங்களை பூரா நம்ம தானே அழிச்சிட்டோம். எதிர்காலத்தில் குழந்தைகளுக்கு குடிக்க தண்ணி இருக்காது, மழை பெய்யாதுமா. ஆனால் அந்த ஆற்றுல மணல் அள்ளுறான் பார்த்தீங்களா, மலையில மரத்தை வெட்டுறான் பார்த்தீங்களா, அதில் கோடிக்கணக்கில் பணம் சேர்க்கான்ல. யாருக்கு சேர்க்கான்? அவன் பிள்ளைகளுக்கு தானே. இல்லை உன் பிள்ளைகள் பூரா தண்ணி இல்லாமல் செத்து போகுண்டா. இன்னைக்கு நீ இதெல்லாம் அழிச்சு பணம் சம்பாதிச்சுன்னு வச்சுக்க, சாக போகிறது உன் பிள்ளைகள் தானே, உன்னால எங்க பிள்ளைகளும் சாகும். நினைக்கவே மாட்டேங்கானே. இது இயற்கை அழிக்கலாமா?
மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளி நீராட போதுவீர் போதுமினோ நேரடியர் சீர்வலுங்க ஆறுபாடி செல்வச் சிறுமியரோட கூறுவேல் கொடுந்தொழின் அந்தகோபரன் அவதானப்படதாய் ஆழியுள்புக்கு முகந்து கொடு ஆர்த்தேரி பாடியம் ஜங்குடை பற்பநாபன். அவ என்ன சொல்றா? டேய், கடலும் மலையும் இல்லைன்னா மழை இல்லை, அழிக்கலாமா? தைரியமா செய்கிறாங்களே. திருச்சியிலேருந்து இந்த மணல் வண்டி வந்துக்கிட்டே இருக்க, மணல் லாரி. கேரளாவில் நம்ம ஊரில் 3000 ரூபாயா, கேரளாவில் 14,000 ரூபாயா. அது ஆற்றுல மணல் அள்ளலாமா? என்ன தெரியுமா ஐயா, ஒரு மிகப்பெரிய இயற்கையின் சீற்றத்தில் மிகப்பெரிய ஒரு மழை வந்தது என்று வையுங்கள், எல்லா ஆறுகளும் ஆற்றின் திசையே மாறிடும். இந்த மண் எடுத்தால வேற பக்கம் திரும்பி ஊருக்குள்ள யோசி, தயவு செய்து கேட்குறீங்க, அதெல்லாம் மலையில தீ வச்சிடறான். நீங்க யானை கூட்டம் களக்காட்டு மலையடி வாரத்தில் நடமாடுகிறது நம்ம பத்திலாம், அது நம்ம பத்திரிகைக்காரன் யானைகள் அட்டகாசம். அவன் சாராயம் காய்ச்சி குடிச்சிட்டு ஆடுது லூசு பையில. அட்டகாசம் நீங்க தான் பண்ணுவீங்க, யானை பண்ண மேல உங்களை எவன் மலைக்கு போக சொன்னான்?